நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
முந்திட்ட முன்னவனாம் பிஞ்சு நிலா வீற்றவனாம் வந்திட்ட இன்னொலியால் வாரியறம் தந்தவனாம் தந்திட்ட வல்வினையை மும்மணியால் நீக்க வரம் தந்திட்ட வித்தனை போற்றி வணங்கி அற்புதமான இந்த ஜீவக சிந்தாமணி அள்ளித்தரும் அறமணிகள் என்ற இந்த ஆய்வுரையை மிகச்சிறப்பாக இங்கு சிந்தாமணியை சிந்திய மணிகளாய் சிதறவிட்டிருக்கும் அருமை சகோதரி வாசுகி பாகுபலி அவர்களுக்கு என் வணக்கம். அற்புதமான இந்த இலக்கிய வகைகளில் பெருங்காப்பியத்தில் தலையாயதாய் விளங்கும் ஜீவக சிந்தாமணியை நாம் அனைவரும் அறியச் செய்து அதை காது கொடுத்து கேட்க குழுமியிருந்த உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். மிகச்சிறப்பானதொரு உரை. ஆகா, ஜீவக சிந்தாமணி இத்தனை அற்புதமானதா என்று பல பேர் எண்ணக்கூடும். படித்தவர்களுக்கு தெரியும், கற்காதவர்கள் இனி கண்டிப்பாக ஜீவக சிந்தாமணியை கையில் எடுப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புத உரையாற்றி இருக்கிறீர்கள் சகோதரி. மிகச் சிறப்பு. எத்தனை எத்தனை எடுத்துக்காட்டுகள், உவமைகள் மிகச் சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதிலிருந்து அதுதான் பெரிய ஒரு விஷயம். அத்தனை அற்புதமான பாடல்களிலும் சிறந்த பாடல்களை விடாமல் வரிசையாக எடுத்துரைத்து விட்டீர்கள். மிகச் சிறப்பு. இது ஆரம்பத்திலிருந்தே துன்பம் நமது துன்பத்திற்கு காரணம் வினைகளே என்று தொடங்கி மிகச் சிறப்பாக நமது சமண மத கொள்கைகளை ஆங்காங்கே எடுத்துக்கொண்டே வந்தீர்கள். சுத்தான பாரதி பாடல்கள் வந்து எப்படி இந்த ஜீவக சிந்தாமணியை வந்து தமிழ் தாய்க்கே ஒரு அழகான ஒரு மாலையாக கற்பனை செய்திருந்தது என்பதை அந்த பாடல் மிகச்சிறப்பான அந்த காதலியும் குண்டலமும் என்ற பாடலோடு அதை எடுத்துரைத்தீர்கள். அடுத்து திருத்தக்க தேவர் பற்றிய தகவல்கள் மிகச்சிறப்பாக இருந்தன. நரிவிருத்தம் இயற்றியமை, அதன் பின்பு இன்பத்து பாடலில் உன்னால் எழுத முடியுமா என்று கேட்பது, அதற்காக இந்த அற்புதமான ஒரு சீவக சிந்தாமணியை அவர் அரங்கேற்றிய நிகழ்வு, இதையெல்லாம் மிகச் சிறப்பாக எடுத்து கூறினீர்கள். இந்த திரமிழ சங்கம் என்ற சங்கத்தை கூட அந்த அழகா மிகச் சிறப்பாக அதை எடுத்து சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லலாம். திரமிழ சங்கம் தான் பின்னாடி வந்து திரமிழ, திராவிட என்று திராவிட என்று கூட மருவியது என்றெல்லாம் சொல்வார்கள். அவ்வளவு அழகான ஒரு உரை. சிந்தித்த அனைத்தையும் வழங்குவதால் தான் சிந்தாமணியானது என்று ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. தன்மையால் பெயர் பெற்றது சிந்தாமணி என்றது, சிந்தாமணியை போன்ற ஜீவகன் அதனால் சிந்தாமணி என்றது, இதெல்லாம் மிகச் சிறப்பாக சிந்தாமணிக்கு எடுத்துக்காட்டிய ஒரு அழகான வாக்கியங்கள். சத்திர சூடாமணி என்ற அந்த நூலின் மூல நூலாக கொண்டுதான் இந்த ஜீவக சிந்தாமணி இயற்றப்பட்டது என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ஜீவேந்திர சரிதம் என்ற ஒரு கதை நாடக நூல் நம்ம தச்சாம்பாடி அறிஞர் தேவராஜன் என்பவரால் எழுதப்பட்டது என்பதை இங்குதான் அறிந்தோம்.
தமிழால் சிந்தாமணி வாழ்கிறது, சிந்தாமணியால் தமிழ் இன்று வாழ்கிறது என்று சொன்னது மிகச் சிறப்பு. அத்தனை அருமையான ஒரு ஜீவக சிந்தாமணி. இதற்கு வந்து இந்த கிரேக்க காவியங்களான இலியட் ஒடிசியெல்லாம் எடுத்து சொன்னீங்க. இலியட் ஒடிசி என்பது எப்படி சிறப்பான காவியங்களோ அதை போன்ற இந்த ஜீவக சிந்தாமணி விளங்குகிறது என்று சொன்னது ரொம்ப சிறப்பா இருந்தது. பல பேருடைய உரைகளை எல்லாம் எடுத்து காமிச்சீங்க. பல பேருடைய ஜீவக சிந்தாமணியை புகழ்ந்துரைத்தமை எடுத்து வைத்தீங்க. திருவிக அவர்கள், மீனாட்சி சுந்தரனார் அவர்கள், தஞ்சை பல்கலைக்கழகத்தின் சுப்பிரமணியன் அவர்கள், இப்படி நிறைய பேரை பத்தி சொன்னீங்க. வல்லை பாலசுப்ரமணியம் அவர்கள், சிந்தாமணி அவர்கள் எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் எடுத்து சொன்னீங்க. இதை தவிர நச்சினார்க்கினியர் உரை வந்து எவ்வளவு ஜீவக சிந்தாமணிக்கு சிறப்பு வாய்ந்தது என்பதை ரொம்ப அழகா சொன்னீங்க. அவர் முதலில் ஒரு முறை எழுதியிருந்தாலும் அது சமண கருத்துக்கள் தவறாக இருக்கிறதுன்னு சொன்னதுக்காக அவர் நம்ம சித்தாமூர் ஜினகாஞ்சி மடத்தில் வந்து தங்கி ஒரு மாணவனை போல் கற்றார் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உரை எழுதியிருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயங்க இதெல்லாம். அப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார் இந்த நச்சினார்க்கினியர் இதற்கான உரையை. அப்புறம் கம்பன் சிந்தாமணியிலிருந்து ஒரு அகப்பை முகர்ந்து கொண்டான் என்பது ரொம்ப அழகான ஒரு எடுத்துக்காட்டுது. அவ்வளவு கருத்துக்கள் சிந்தாமணியில இருந்திருக்கு. கம்பநாடனே இதை ஒப்புக்கொண்டுள்ளான் என்பதற்கு இது ஒரு சாட்சி. அனபாய சோழன் சொன்னீங்க. அனபாய சோழன் எப்படி அவர் சைவத்தை தழுவியவராக இருந்தாலும் கூட அந்த நூல்களை எல்லாம் தாண்டி ஜீவக சிந்தாமணியை தினந்தோறும் படிக்க செய்து கேட்பான் என்று சொன்னது வந்து ரொம்ப சிறப்பு. அப்புறம் 8 பெண்களை மணந்தான் ஜீவகன். இந்த 8 பெண்களும் என் வகை வினைகள் என்று சொன்னீங்களே, அது ரொம்ப சிறப்பு. அந்த வினைகள் எப்படி வந்து அவன் கையாள்கிறான் என்பதை ரொம்ப அழகா இந்த காவியம் எடுத்துரைக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஹேமாங்கத நாடு, ஏமாங்கத நாட்டின் சிறப்பை சொல்லும் பொழுது அழகான பாடல் அது. எப்படி வளம் மிகுந்ததா இருந்தது. ஒரு தேங்காய் மேலிருந்து கீழ் நோக்கி விழும்போது எத்தனை விதமாக பட்டு அத்தனை பழங்களையும் சரித்து கொண்டு வந்து விழுகிறது என்பதுதான் அந்த பாடல். அதை கூட அழகா சொன்னீங்க. காய்மாண்டு தெங்கின் என்று தொடங்கும் பாடல் மிகச்சிறப்பான பாடல் அது. நிலையாமை சிந்தனை. இந்த நிலையாமை என்பது இளமை மட்டுமல்ல, செல்வம், யாக்கை, வாழ்க்கை அனைத்துமே நிலையாமை கொள்கைக்கு உட்பட்டது என்பது ரொம்ப அழகா இந்த காவியம் சொல்லுதுன்னு சொன்னீங்க. அது மிகச்சிறப்பு, ரொம்ப அழகாது. ஜீவகன் நல்லாட்சியை செலுத்தி அந்த ஏமாங்கதத்தை மீட்ட கதை முழுவதும் அற்புதம். அப்படியே நம்ம அருகிருந்து பார்ப்பது போல மிகச் சிறப்பாக வரி வரியாக எடுத்து சொன்னீங்க. அதெல்லாம் எல்லா இளம்பகங்களும் நாமகள் இளம்பகம் தொடங்கி இந்த நாமகள் இளம்பகத்துல ஒரு சிறப்பு, விஜயமாதேவி வந்து கனவு காண்கிறார், அதற்கு பலன் உரைக்கிறார் சச்சந்தன். கனவிலக்கணம் கற்றவன் அப்படின்னு சொன்னது ரொம்ப அருமையான ஒரு சிறப்பு. அது இலக்கணம் கற்றவன், கனவுகளுக்கு அதுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலையையும் கற்றவன் சச்சந்தன் அப்படின்னு சொல்றது ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விலாங்காய், அது எவ்வளவு சிறப்பான உவமை இல்லைங்களா? ஒரு விலாங்காயை யானை வந்து எப்படி சாப்பிடுது அப்படின்றத ரொம்ப அழகா விளக்குனீங்க. அதை வந்து ரொம்ப சிறந்த உவமையாக கொண்டு கருத்தையும் விளக்குனீங்க, அது அழகு. மயிர்பொறியை சொல்லும் போது பீலி மயில் தோற்கும் அழகுடன் அமைக்கப்பட்டது இந்த மயில் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது ஒரு மயிலே மயிலை ஓட்டி செல்வது போல் இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அழகான காட்சி அமைப்பு அதெல்லாம். அப்புறம் நங்கை நீ நடத்தல் வேண்டும் என்ற வரிகள் உண்மை மிகச் சிறப்பான வரிகள், கதைக்கே ஒரு திருப்பு முனையான வரிகள். மன்னிக்கவும், சச்சந்தன் எடுத்து கூறும் வரிகள். கடல் மணலை எப்படி வந்து எண்ண முடியாதோ அதே போல நம் பிறவிகள் அப்படின்னு சொன்னது, பிரிந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு மனைவியை தேற்றுவது, இதெல்லாம் அப்படியே கண்களில் நீரை வரவழைப்பதா இருந்தது. ரொம்ப அழகான ஒரு நிகழ்வாக அதெல்லாம் அமைஞ்சிருந்தது. படிக்க படிக்க அருகில் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் எங்களுக்கு. அப்புறம் கட்டியங்காரனின் ஏமாற்று திருவிளையாடல்கள், அதை பத்தி கேட்கவே வேண்டாம். அவ்வளவு அழகா கட்டியங்காரனையும் இங்க விளக்குனீங்க. அபிமன்யுவை போல பொலிவுற்றான் போரில் என்றது நமக்கே ஒரு வீரத்தை உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லலாம் அந்த நேரத்துல. காடு வாழ் தெய்வம் வந்து அவருக்கு தன் குழந்தை பிறக்கும் நேரத்தில் வந்து தன் தோழிய போல வந்தது அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து அருகிலிருந்து நாங்க பார்த்தோம்னு சொல்லலாம். அந்த காட்சியை அவ்வளவு அழகாக விளக்குனீங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த ஐந்து தலை பாம்பு சொன்னீங்களே, ஐந்து தலை பாம்பின் நஞ்சு உடனே கொன்னுடும். அது கூட கொஞ்ச நேரம் தான் துன்பம் தரும். ஆனா இந்த ஐம்பொறிகளின் பால் பட்டு நாம படுற துன்பம் இருக்கே, அடாடா அத்தனை பிறவிகளுக்கு இது தொடரும் அப்படின்னு தெரிஞ்சும் அதை விட முடியாம சில நேரங்களை நம்ம தவிக்கிறோம். அந்த ஐம்புலன்களுக்கு ஆட்பட்டு விடுகிறோம் என்பதை அழகா சொன்னீங்க. நிறைய உருவகங்கள், வாழ்க்கை உழவர் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டகாசமான உருவகம், அது வரிசையா உருவகங்களா சொன்னீங்க. எல்லாத்த விட அச்சநந்தி அடிகள் இந்த ஓராண்டு கழியட்டும்னு ஜீவகனை ஆற்றுப்படுத்துவாரு, அந்த இடம் ரொம்ப அருமை. அந்த ஓராண்டு காலம்தான் வந்து ஜீவகனுக்கு உரமேற்றிய காலம்னு சொல்லலாம். அது ரொம்ப அருமையா சொன்னீங்க. எல்லாமே காந்தர்வதத்தை இலம்பகம், அந்த யாழ் போட்டி, அத்தனை மன்னர்கள் வர்றதும் அத்தனை பேரும் தோற்று போறதும் கடைசியில் ஜீவகன் வந்து அதை வெல்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கோவிந்தையார் இளம்பகம், கோவிந்தையார் இளம்பகத்துல பாத்தீங்கன்னா நிறை மீட்டல், அந்த நிறை மீட்டல்ங்கிற ஒரு அழகான ஒரு இலக்கணத்தை இங்க பார்க்க முடியும். நம்ம எடுத்துக்காட்டாக இந்த பாடல்களை சொல்லலாம். அவ்வளவு அழகா அதை நிறை மீட்டலை எடுத்து சொன்னீங்க. அவங்க எல்லாம் வந்து ஆயர்குலம் மத்திப்பட்ட தயிர் போல எவ்வளவு அழகா வீரர்களுக்கு ஊமை கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க ஆயர்கள், அவங்க எப்படி சிந்திப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி திருத்தக்க தேவர் எழுதுறாரு. மத்திடைப்பட்ட தயிர் போல சித்தரி சென்றார்கள்ங்கிறதெல்லாம் அழகான ஒரு உவமை. இவ்வளவு சிறப்பான உவமைகளோடு இருக்கிற, மன்னிக்கவும், அற்புதமான இந்த சீவக சிந்தாமணி நிறைய இருக்கு சொல்றதுக்கு. அந்த யாழிசை போட்டியில ஜீவகன் பாட காந்தர்வதத்தை யாழிசைக்க அழகாக அந்த அவங்க சொன்ன மாதிரி அந்த கிண்ணற மிதுனங்கள் அதெல்லாம் அப்படியே விழுந்துதான், இசையில் மயங்கி விழுந்தன அந்த பறவைகள் அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் படிக்க படிக்க அவ்வளவு ஆனந்தம், எப்படி இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். அப்படி மிகச் சிறப்பாக, அது மட்டும் இல்ல, கடைசியில குணமாலையார் இளம்பகம் மிக சிறப்பாக அந்த நாய்க்கு பஞ்சமந்திர உபதேசத்தை எடுத்து சொல்லி நாயானது சுதந்திர தேவனாக பிறத்தல், இதெல்லாம் வந்து நமக்கு அருமையான பாடங்கள்னு சொல்லலாம். இது அற்புதமான ஒரு விளக்க உரை. இது சுரமஞ்சரி தன் தோழியோட வண்ணக்கலவைகளை எது சிறந்ததுன்னு தேர்ந்தெடுக்க சொல்லும் போது அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிப்போம் நம்ம. உண்மையாகவே நம்ம சின்ன வயசுல ஒரு கதை படிப்போம் இல்லைங்களா? மன்னன் சாலமன் அவன் வந்து அவனுக்கு இப்படிதான் அவனுடைய அறிவை சோதிப்பதற்காக ஒரு சின்ன போட்டி வைப்பாங்கன்னு படிப்போம். அதே போல இவன் எப்படித்தான் கண்டுபிடிப்பான் என்று தோன்றும் போதுதான் தெரியுது, இவன் மேல தூக்கி எறிஞ்சிட்டு அந்த சிறு வண்டுகளை எல்லாம் அழைத்து அதை வந்து உண்ண செய்தது. ரொம்ப அருமையான காட்சி. இதெல்லாம் நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது நம்மளால. எவ்வளவு அழகா அப்பெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்க. இப்ப நம்மளால ஒரு ஓமை வைக்கவே நமக்கெல்லாம் முடிய மாட்டேங்குது பாடல்ல. அத்துணை சிறப்பாக அமைந்த இந்த ஜீவக சிந்தாமணிய அழகிய ஒரு சிந்திய மணிகளாக அமைத்து எல்லாருக்கும் வாரி வழங்கியிருக்கீங்க. மிக நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி. இதை கேட்க குழுமி இருந்த எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் இது அடுத்தடுத்த வாரத்தில் தொடரும். எல்லோரும் மீண்டும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஆதிபகவனுக்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறீர்கள். அற்புதமான ஒரு நிகழ்வு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.